எல்லாம் வந்து அப்படியே வெளியில் மசாலா எல்லாம் வந்து அப்படியே பூசி அப்படியே வந்து வச்சுக்காங்க. எவ்வளோக்கா மீன் சொல்கிறாங்க அக்கா? சுண்டல் எவ்வளோ அக்கா? ஐம்பது ரூபாயா ஒரு பிளேட்டா?
குண்டு பண்டு நில்லு குண்டு பண்டு.
மசாலாக்கு அப்படியே முக்கி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அப்படியே போட வேண்டிய பாருங்க. இப்படி தான் வந்து சீவுறாங்க பாருங்க. பொரியுது பொரியுது வந்து போலீஸார்லாம் வந்து பதிவு செஞ்சு தான் வந்து உள்ளுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இதில் பாருங்க, உள்ளுக்கு வந்து சரியான க்ரௌடாக இருக்கு. இதான் மரக்கறி சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்க. இதான் நம்மளோட மீன். ஓகே பாருங்க, ஒரு தேசி புளியும் வச்சு வெங்காயம் எல்லாம் வச்சு தந்துக்காங்க. கலைஞர் அவருடைய நினைவிடம். இது சிக்கன் தான், சீ ஃபுட் இல்லை இது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சொன்னாங்களே, இங்கே தேசிக்காய் காணையில் இது. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் செல்லக்குட்டி? எங்கே போகிறோம்? ஓகே, நாங்கள் இன்றைக்கு ஒரு காலம் வந்து ஒரு ஆசைப்பட்ட ஒரு இடம் மெரினா பீச். எல்லாருமே வந்து சென்னைக்கு வந்தாலே முக்கியமாக வந்து எல்லாருமே வந்து போகணும், அங்கே போய் ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது சாப்பிடணும், கடற்கரை ஓரமாக வந்து விளையாடணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. எல்லாருமே வந்தாலும் முக்கியமாக போகிறது மெரினா பீச் தான். நாங்கள் இவ்வளோ காலம் நே நேற்றுக்கு தான் பெரிங் வந்து முடிஞ்சது. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாலை நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெரினா பீச்சுக்கு வந்து போக போகிறோம். இப்போ வந்து ஓலா என்ன ஓலா ஆட்டோ வந்து புக் பண்ணியிருக்குது. ரெண்டு ஆட்டோவில் வந்து நாங்கள் போக போகிறோம். இங்கேருந்து போகல இருநூற்றம்பது ரூபா என்ன இருநூற்றி ஐம்பது ரூபா. அதாவது ஒரு ஆட்டோவுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. நாங்கள் வந்து ரெண்டு ஆட்டோ வந்து புக் பண்ணிக்கோம். ஆட்டோ வந்து வந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் என்னென்ன நாங்கள் விஷயங்கள் எல்லாம் வந்து பார்க்குறோமோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே விதம் விதமாக சாப்பாடுகள் இருக்கும். அங்கே நிறைய சாப்பாடுகள், முக்கியமாக நல்ல மீன் பொரியல், சுட சுட உடன் மீன்கள் எல்லாம் வந்து நாங்கள் பொரிச்சு வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரியாக இன்றைக்கு வந்து மெரினா பீச்சில் நாங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம், என்னென்ன விஷயமெல்லாம் பார்க்குறோமோ எல்லா விஷயங்களையும் வந்து இந்த காணொலி வாயிலாக தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். யாராவது எங்கள்கிட்ட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ தான் வந்து ஆட்டோ வந்து வந்துச்சுது. ஓலாவில் வந்து புக் பண்ணிட்டு வந்து இப்போ மெரினா பீச் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து போயிடுவோம். பாருங்க பாருங்க இப்போ வந்து அஞ்சரை மணி ஆகுது. பாருங்க, இனி வந்து நாங்கள் மெரினா பீச்சுக்கு வந்து போக அப்படியே ஆறு மணி ஆறரை கிட்ட ஆயிடும். கிட்டத்தட்ட முக்கால் மணி கிட்ட எடுக்குமா நினைக்கிறேன். இப்போ பாருங்க, மேப்பில் வந்து ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வந்து அதில் காட்டுது பாருங்க. அண்ணா அந்த மேப்பில் மேப் போட்டு வந்து இப்போ அண்ணா வந்து போய் கொண்டிருக்கிறார். ஓகே, மெரினா பீச்சில் வந்து சந்திப்போமா? ஆட்டோவில் எல்லாம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அதில் பெண்கள் எல்லாம் வந்து ஆட்டோ விட்றாங்க. பாருங்க, இதில் இந்தா பாருங்க எவ்வளோ அழகாக விட்றாங்க அந்த ஆட்டோ. சூப்பர்ல.
அம்மா செம்ம டிராஃபிக்கப்பா. மெரீனா கடற்கரை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. இந்த மேலே பாருங்க, பீச்சு கிட்ட வந்துட்டோம். இன்னொரு கொஞ்சம் தூரம் வந்து போகணும்ப்பா. எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி. இதான் வந்து பீச் சைட் பாருங்க, அப்படி கண்டு பாருங்க. அப்பா நிற்க விட மாட்டாங்களே என்ன பாருங்க, எவ்வளோ ஆட்டோ. இங்கே வந்து பூங்காலம் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் நிற்கிறாங்க பீச்சு கிட்ட. அப்பா இங்கே பாருங்க, மெரீனா பீச்சுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். இப்போ நிறைய தூரமாக வந்து பீச் சைட் தான். இந்த பக்கங்கள்லாம் வந்து பாருங்க எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு சொல்லி. இந்த பக்கம்லாம் நிறைய வாகனங்கள் வந்து வந்து போகுது. ஏன்னா இந்த பீச் சைடுனுடைய இதில் வந்து நிறைய பேர் அந்த பீச்சுக்கு வந்து போகிறாங்க. இங்கெல்லாம் வந்து பாருங்கள், இதுக்கெல்லாம் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். நிறைய பேர் இதுல வந்து ஊபர், இந்த ஓலா, இந்த மாதிரியான ஆட்டோக்களில் வந்து பயணிக்கிறாக்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. இதில் போலீஸ் பாதுகாப்புகள்லாம் இதில் வந்து நிற்கிறாங்க. வா, செம்ம கூட்டம். இங்கெல்லாம் வந்து பாருங்க எவ்வளோ கூட்டம் பண்ணி பாருங்க. அப்படியே பார்த்துட்டு போகலாம். நிறைய பேர், செம்ம கூட்டம், செம்ம கூட்டம். ஓகே, நாங்கள் இப்போ முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த கலைஞருடைய அந்த நினைவு நினைவு இடம் வந்து இருக்குது. அதே ஒருக்கா வந்து பார்ப்போம்னு சொல்லி தான் வந்து போகிறோம். எவ்வளோ பேருன்னு பாருங்க. இதில் இந்த சிலைகள் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதை பாருங்க, நாங்கள் இப்போ நிற்கிறோம் மெரீனா பீச்சுக்கு முன்பக்கமாக வந்து நிற்கிறோம். பாருங்க, அதாவது நிறைய கடைகள், சோளங்கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள், குல்ஃபி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பாருங்க, எங்களை எவ்வளோ பேருன்னு பாருங்க, எவ்வளோ வடிய ரெண்டு பாருங்க. இதில் எல்லாம் வச்சிருக்கு. அப்படியே நாங்கள் போய் பார்ப்போம் எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு பாருங்க. இந்த இடத்துல எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்க. இதில் பாருங்க, ஒரு பெரிய ஒரு தூண் மாதிரி வந்து கட்டி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு இலை ஷேப் மாதிரி தான் கிடக்குது. என்னன்னு தெரியல வடிவா. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலே இருக்குது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களாக வந்து திறந்து வைக்கப்பட்டுன்னு சொல்லி கிடக்கு தமிழ்நாடு அரசு. ஓகே, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழியில் எல்லாருக்குமே தெரியும், ஜெயலலிதா மற்றது எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவிடம் தான் இந்த. அவங்களுடைய கல்லறை வந்து இங்கே இருக்குது. ஓகே, உள்ளுக்கு வந்து வீடியோ எடுத்துன்னு போயிருந்தா அவங்களுக்கு தெரியாது, உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தெரியாது. அதனால் வந்து போலீஸ்காரங்க வந்து கூப்பிட்டு, தம்பி உள்ளுக்கு வந்து நீங்கள் வீடியோ பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லி கேட்க, எதுக்காகன்னு சொல்லி கேட்டோம் நாங்கள். ஏன் வீடியோ பதிவு செய்ய முடியாதுன்னு இல்லை, இல்லை நிறைய பேர் வந்து போவாங்க, வீட்டுக்கு தெரியாமலாம் வந்து போவாங்க. அதனால அவங்களோட ப்ரைவசி வந்து பாதிக்கப்படும், நீங்கள் அவங்களையெல்லாம் சேர்த்து வீடியோ எடுப்பீங்க, அதனால நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே. அதுக்கு பிறகு நாங்கள் உள்ளுக்கு போய் புகைப்படங்கள் வந்து இதில் இணைக்கிறேன்னு வந்து பாருங்கள். புகைப்படங்கள்லாம் போய் எடுத்துட்டு உள்ளுக்கு வந்து எம்ஜிஆர்ட்ட ஜெயலலிதா அம்மாண்ட சமாதியை அதெல்லாமே வந்து பார்த்து புகைப்படங்கள் எடுத்துட்டு அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்களுடைய நினைவிடம் இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம்னு சொல்லித்தான் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் தான், இந்த இடங்களை வந்து பாருங்க எவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னு சொல்லி. பா சரியான க்ரௌட்டாக இருக்குது பாருங்க. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சென்னை பல்கலைக்கழகம்னு சொல்லி இருக்கு பாருங்க. சென்னை பல்கலைக்கழகம்னு சொல்லி இருக்குது. இங்கே பாருங்க, உண்மையிலேயே வந்து சிறப்பான இடங்கள், சிறப்பு வாய்ந்த இடங்கள் இங்கே இந்த இடங்கள்ல இருக்குது. ஓகே, இதில் வந்து ஒரு கொஸ்டி கொண்டு சண்டை பிடிச்சி நிற்கிது. சரி ஓகே, இங்கெல்லாம் பாருங்க, வெளியில் மாங்க சோளம் எல்லாம் வந்து அவிச்சு விற்கிறாங்க. எங்கே பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலைஞர் அவருடைய நினைவிடம். இந்த இடம் தான் பாருங்க. முழுக்க முழுக்க எவ்வளவு மின்குமிழ்கள் வந்து ஒளியுதுன்னு சொல்லி பாருங்க. அப்பா பாருங்க, இதுதான் வந்து கலைஞர் அவருடைய நினைவிடம். நாங்கள் வந்து இதுவும் வந்து வெளியில இருந்தால் நாங்கள் வந்து பார்க்கலாம், எடுக்கலாம். உள்ளுக்கு வந்து போக முடியாது, போய் வீடியோ பதிவுகள் செய்ய முடியாது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதான் அவருடைய நினைவிடத்தினுடைய என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வெளியில உள்ளுக்கு வீடியோ எடுக்கலாது. இதில் வந்து நிறைய பேர் வந்து பேரறிஞர் அண்ணா நினைவிடம் புதுப்பிக்கப்பட்ட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. பாருங்க மேலே அங்கே பாருங்க, அவருடைய படம் எல்லாம் வந்து போட்டிருக்கு. இங்கே பாருங்க உள்ளுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, ஆமா அப்படியே ஒரு கோயிலுக்குள்ள போனா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃபீல்லாம் இருக்குது. எவ்வளோ கோடிகளை கொட்டி வந்து இதெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, அப்படி இருக்குது. இங்கேயும் வந்து நாங்கள் உள்ளுக்க வந்து வீடியோ எடுக்க இயலாது, போய் வந்து புகைப்படங்கள் மட்டும்தான் எடுக்கலாம். போலீஸார் வந்து விட மாட்டாங்க. முழுக்க முழுக்க ஒரு பத்தடி இருபது அடிக்கு வந்து போலீஸார் வந்து பாதுகாப்புக்கு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் போய் பார்த்துட்டு புகைப்படங்கள் மட்டும் இதில் வந்து அட் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்க. வெளியில பாருங்க எவ்வளோ பேர் வந்து வந்து போகிறாங்கன்னு சொல்லி. நிறைய பேர், எக்கச்சக்கமான மக்கள் வந்திருக்காங்க. வெளியில வந்து இதை வந்து பார்க்கறதுக்கான முத்தமிழர் கலைஞர் நினைவிடம் பார்க்கறதுக்கான நேரம் வந்து பாருங்க, ஒன்பது மணிலேருந்து இரவு எட்டு மணி வரையும் தான் வந்து விடுவாங்க. உணவுப் பொருட்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னு போட்டிருக்குது. வளாகத்தில் தூய்மையாக பராமரித்து ஒத்துழைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லி இது அனுமதி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து போலீஸார்லாம் வந்து பதிவு செஞ்சு தான் வந்து உள்ளுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இதில் பாருங்க, உள்ளுக்கு வந்து சரியான க்ரௌட்டாக இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து உள்ளுக்கு வந்து விடையில இதில் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி நிற்கிறாங்க பாருங்க.
ஓகே, ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்களுடைய அந்த நினைவிடம் அதையும் வந்து போய் பார்த்தோம். பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்க சரியான கட்டுப்பாடுகள், நாங்கள் வந்து வீடியோ பதிவுகள் வந்து செய்ய முடியாது. புகைப்படங்கள் மட்டும் எடுத்துட்டு நாங்கள் வந்து வந்துட்டு அவருடைய புகைப்படங்கள் வந்து இதில் இணைப்போம். அதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் வந்து பீச் சைட்டுக்கு வந்து, அதாவது மெரீனா கடற்கரைக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து போய்க்கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இங்காலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநில ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து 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 போகிறாங்க. நாங்கள் இப்போ மெரீனா கடற்கரைக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த இடங்கள்லாம் நிறைய கடைகள், பானிபூரி கடைகள், சோளங்கடைகள், சாப்பாடு கடைகள்னு சொல்லி நிறைய கடைகள் வந்து இந்த பக்கங்களில் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போகலாம். இதான் வந்து மெயின் இடமானு தெரியலை, அப்படியே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த பக்கங்களில் வந்து போய் பார்ப்போம். பீச்சுக்கு வந்து உள்ளுக்கு நடந்து போய்கொண்டே இருக்கிறோம். இப்போ உள்ளுக்கு நிறைய கடைகள் இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு சொல்லி. இதிலே சாப்பாடு கடை இருக்குது, பஜ்ஜி கடை இருக்குது. இங்கே பாருங்கள், இதே சுட சுட பஜ்ஜி, சிக்கன் எல்லாம் வந்து பொரிச்சு கொடுக்குறாங்க. அப்படி இப்படி இங்கே பாருங்க, இங்கே அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸுகள் எல்லாம் பொரிச்சு கொடுக்குறாங்க. அப்பா, இதில் பாருங்க, அதில் குழந்தை பிள்ளைகள் வந்து விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ராட்டினங்கள் நிறைய விஷயம் இருக்குது. பெண்ணம் பெரிய கடற்கரை. அப்பா ஏண்டி அப்பா, இங்கே பாருங்க, இதில் வந்து பானிபூரி கடை, இந்த சிப்ஸ் கடை, எவ்வளவு இந்த ஸ்டூல் எல்லாம் வந்து வச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு. உள்ளுக்குள்ளால நடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த பீச்சை பாருங்க, ஒரு பெரிய தேசம் அங்கே இது. இங்கெல்லாம் வந்து பீச் இருக்குது, பெரிய தேசம், நினைச்சு பார்க்க முடியாத அளவு நாங்கள் நினைச்சதை விட பெரிய பீச் மெரினா பீச். இங்கே பாருங்க, நிறைய விளையாட்டுகள், குழந்தை பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்தால் விளையாடுறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நல்ல இடங்கள் இருக்குது. இந்தியாவில் அவ்வளவு தேசம் இருக்குது. என்ன நாங்கள் அங்கே ஒரு கிலோமீட்டர் கிட்ட போகணும், மச்சானாக்கள் அங்கே நிற்கணும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலைஞனுடைய அந்த நினைவிடமும் அதோடு சேர்த்து ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவிடமும் வந்து ரெண்டையும் வந்து பார்ப்போம் என்று சொல்லி அங்கே போனது. அது பார்த்தா நிறைய தூரம். இப்போ நடந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் குழந்தை பிள்ளையெல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்கணும் வாங்க. வா, எவ்வளோ லைட் ரெண்டு பாருங்க, வர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ தான் இந்த பார்க்கிங் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துக்கிறோம். இங்கே பாருங்க, இங்காலே நிறைய சீ ஃபுட் கடைகள், கச்சான் கடைகள், இந்த மரவள்ளி கிழங்குகள் வந்து பொரிச்சு கொடுக்குறது. அதோட முக்கியமாக இதில் பாருங்க, டேட்டோ கடையெல்லாம் இருக்குது பாருங்க. டேட்டோ கடை, கோழி சோடா, தண்ணி போதுன்னு சொல்லி ஏராளமான கடைகள் இருக்குது. இதில் பாருங்கள், குல்ஃபி கடை இருக்குது. இன்றைக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி வந்து சாப்பிட போகிறோம். மீன் எல்லாம் வந்து சுட சுட பொரித்து வாங்கி சாப்பிடணும்னு சொல்லித்தான் ஆசை. அதுக்கு தான் முக்கியமாக வந்தது. பார்க்கலாம் இன்றைக்கு. இப்படி பாருங்கள், இவ்வளோ பெரிய கடற்கரைன்னு சொல்லி. கடற்கரைன்னு போகல, இந்த வழியால் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு பார்ப்போம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சிப்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது. இங்கால வந்து இதில் பாருங்கள், சோளம் எல்லாம் வந்து சுட்டு கொடுக்குறாங்க. நிறைய கடைகள் இருக்குது. இதெல்லாம் சோளம் எல்லாம் சுட்டு கொடுக்குறாங்க. இப்படியே பார்த்துக்கொண்டே போகலாம். இங்கே பச்சி, வாழைக்காய் பச்சி, உருளைக்கிழங்கு பச்சி. இங்கே பாருங்க, அப்பா ஏகப்பட்ட கடை. வாங்க வாங்க வாங்க, ஓடியாங்க. நடதா மெரினா பீச்சில் நடடா ஓடுடா ஓடி ஓடி ஓடி. எங்கடா ஐம்பது ரூபாயா? ஓ, எல்லாமே அப்படித்தானா?
ஒரு பிளேட் ஐம்பது.
எல்லாமே அப்படித்தானா இதில்?
ஆமா, எல்லாமே.
ஆ ரைட் ரைட். ஒரு பிளேட் வந்து ஐம்பது ரூபா. அஞ்சு பீஸ் வரும் வேணா.
ஆ, அஞ்சு.
ஓகே, இதில் எங்களுக்கு வாழைக்காய் பஜ்ஜியில் ஒரு பிளேட் கொடுங்க. ஒரு பிளேட்டா பாருங்கள். இதில் எல்லாம் வந்து சுட சுட இதில் வந்து எங்களை கண்ணுக்கு முன்னாலே வந்து பொரிச்சு வந்துருவாங்க. ஓ வாங்க வாங்க, பஜ்ஜி சாப்பிடுவோம் வாங்க வாங்க, சுட சுட பஜ்ஜி சாப்பிடுவோம் வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க. ஆமாம், ரெண்டு பிளேட் தாங்க. ஒரு பிளேட் வந்து மிளகா, ஒரு பிளேட் வந்து வாழைக்காய் தாங்க. சரியா? இதில் பாருங்கள், இதுலேயே வந்து எல்லாம் அவங்க கட் பண்ணி இதில் வச்சு எல்லாம் வந்து உடனே உடனே செஞ்சிருவாங்க. சுட சுட என்ன இதில் வந்து சுட சுட வச்சு பொரிச்சு தருவாங்க.
ஆமா, சூடா.
இங்கே பாருங்க, அப்படி நிறைய கடைகள் இருக்குது. இந்தியாவில எல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. இதில் இவங்களும் இந்த அம்மா வச்சு செய்கிறாங்க பாருங்க. இப்படி தான் வந்து சீவுறாங்க பாருங்க. சீவி அப்படியே எடுத்து எடுத்து பொரிக்க வேண்டிய எப்படி பாருங்க. இப்போ பொரிக்க போகிறாங்க. பொரியுது பொரியுது பொரியுது. ஒரு பிளேட் வந்து ஐம்பது ரூபாய் பாருங்க. ஒரு பிளேட்டில் வந்து அஞ்சு பீஸாம். ரெண்டா ஒன்று பத்து ரூபா. ஒன்று பத்து ரூபாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இது என்ன குழம்பு மேலே பண்ணுவீங்களா இல்லாட்டி அப்படியே சாப்பிட்றா?
சட்னி.
சட்னியா? ரைட்டு.
ஓகே, இங்கே பாருங்க, இதுக்கு சட்னியும் வந்து தராங்க. அதுக்குள்ள ஒரு அதான் சட்னி. ஓகே பாருங்க எப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு பிளேட் வந்து ஐம்பது ரூபா. ஓகே,
அந்த அடிபாடு
எப்படி இருக்கு? நாங்க தேடி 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 அப்பா.
நடுவுல வை. அவன் தட்டப்புறா கொட்டப்புறா
ம் அஞ்சு பேருக்கு மூண்டு உண்டா? அஞ்சு பேருக்கு மூண்டு உண்டு.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
சாப்பிடுங்க. ஆம்பளை படி என்னாலே
அடே கேரஸ் கேரஸ்
ஓகே, நாம சாப்பிடுவோம் சுட சுட சட்னியோட. ஆ
ரெண்டு மணத்தியாலம் சரியா வந்து நாங்க
ம் என்ன மணி?
நாங்க ஆட்டோ எடுத்ததே லேட்டா தான்.
ம் ஆ இது வந்து பாலகா பஜ்ஜி
அந்த அதுல முடக்குல இருக்க அக்கா தான் போட்டு தந்து.
ஏ ரிவன் போட இல்லையே.
சரி வேணும்.
கொஞ்சம் போட்டால் கட்டாயிடு.
ஃபுல்லா திருப்ப கேன்சல் பண்ணி போட போடா திருப்ப.
ம்
என்ன நான் ஃபேன்ஸ் ஒரு ஒரு அண்ணா ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு
அல்ல சுட சுட கூட போச்சா.
ஏய் எடுங்க சாப்பிடுங்க. மற்றது மாதிரி ஆச்சி வேண்டதானே
ம் அதான்
யாரோட சாப்பிடும்
நான் சட்னி தொட்டு.
நல்லா
ம்
யார்
என்ன நடக்குது? என்ன நடக்குது?
இடம் இடம் இடம்
ஆ அடுத்தது மிளகா, எங்களோட மிளகா பஜ்ஜி பொறிக்கிறா.
தம்பி
நம்மளோட மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிட்டு பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்ல சுட சுட மிளகா பஜ்ஜி. ஓகே, thank you. ஓ தாங்க பாருங்க. அடுத்தது இந்த ஸ்டூலோடு இந்த ஸ்டூலோடு. ஓகே, அடுத்ததாக நாங்கள் மிளகா பஜ்ஜி வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். சாணாக்கள் சொட்டு குழப்பி அடிச்சிட்டு. ஆ ம் ம் அதான் ம் ம்
கடைசி இந்த இடம் தான் சரி ஓடுபட்டு தெரியுது.
ம்
ஆய் ஓடுபட்டு இவ்வளவு தூரம் திரி திரி திரி
அதான் அதுவும் சுட சுட சாப்பிட என்ன நல்லா இருக்கும். மெரினா பீச்சில் இருந்து இலங்கையிலேருந்து இந்தியா வந்து பஜ்ஜி சாப்பிட்றோம். இலங்கையில் பஜ்ஜி இல்லாமல். ம் நாங்கள் இப்போ அடுத்ததாக வந்து இதில் சுண்டல் வந்து வாங்க போகிறோம். அக்கா சுண்டல் எவ்வளோ அக்கா? ஐம்பது ரூபாயா ஒரு பிளேட்டா? ஓகே, ஒன்று தாங்க. நீ பாருங்க, பானிபூரி எல்லாம் இருக்குது. பானிபூரி. ஆ ஓகே, ஏற்கனவே சொல்லிட்டாங்க உங்களுக்கு. ஆ ரைட்டு, ஓகே. எங்கே பாருங்க, சுண்டல் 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 பாருங்க. அப்படி கண்டு ஏதோ குழம்புக்கே வந்து எல்லாம் போட்டு தந்துருக்காங்க. என்ன மிக்சர் இருக்குது. இங்கே பாருங்க, பானிபூரிக்கு போடுற எல்லாம் போட்டிருக்காங்க.
தம்பி
ஆளப்படி.
குண்டு பண்டு நில்லு குண்டு பண்டு
ஏ இது பெரிய சுண்டல் என்ன? எங்க மஞ்சள் பட்டாணியா?
பட்டாணி பட்டாணி
சின்ன சுண்டல் மேய்க்கல, சின்ன. எங்கட வந்து பட்டாணியே. ம் இது ஒரு பிளேட் வந்து ஐம்பது ரூபா.
தண்ணீர்
கொஞ்சம் காண்டியும் கொஞ்சம்
துணியை கொண்டு இடியப்ப
சரிசா ஓ
வெங்காயம்
சாப்பிடு.
நின்றுட்டு போமா.
எல்லாம் முறுக்கி போடும், மிக்சர்
துணியை கொண்டு வந்து
கிருத்தி
எல்லாம் போட்டுருக்கு.
என்ன
கிருத்தி எடுக்க நான் சொன்னேன், நாங்க சாப்பிட்டு தந்து சொல்லி போட்டு வச்சுட்டேன்.
அவ்வளோ பார்க்கட்டும்.
அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் காய்க்கல.
ம் ஆ சுண்டல் எங்கட டேஸ்ட் மாதிரி இல்லை. நாங்கெல்லாம் கொஞ்சம் உரைப்பா நல்லா கறி விட்டு மிளகாய் எல்லாம் போட்டு சாப்பிடுவோம்.
பிள்ளைய பிடிங்க இருக்கு அப்பா இது
குழம்பு வந்து உரைப்பாக இருக்கும். இது வந்து அப்படியா
நேரம் காணாது பிள்ளைய பார்க்கணும்.
முடிஞ்சு இனிப்பாக இருக்கும்.
என்ன வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகே வைக்கும் ஓகே சோறு
பிள்ளை
ஓகே, ஒரு இடத்துல ஒரு டேஸ்ட் மாதிரி. ஓகே, இப்போ வாழைக்காய் வச்சியும் மிளகாய் வச்சியும் வந்து சாப்பிட்டு இப்போ அக்காட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலிஃப்ளவர் பாருங்க, காலிஃப்ளவர் வந்து பொரிச்சது சொன்னாங்க.
இப்போ பூங்கால ஒளி கொண்டு
இதுவும் வந்து பிளேட் வந்து ஐம்பது ரூபா. இதுவும் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
அக்கா உங்களோட அம்மா சொன்னது போலதான் ரெக்கார்ட் வாங்கி.
ஓகே, எங்கே குழம்பு காணல, குழம்புங்கடா.
அட அப்போ
ஆ ரைட், குழம்புக்கு டட்டா படிச்சுட்டு அப்படியே இந்த காலிஃப்ளவரை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆ
காலிஃப்ளவர்
ம் காலிஃப்ளவர் நல்லா இதான் வந்து நேற்று வெடிங்கில் பொரிச்சு கிடந்தது. நாங்கள் நினச்சது இதை சிக்கன் பொரியல் நினச்சது, கடைசியாக காலிஃப்ளவர். நேற்று ஃபுல்லாக மிளகிறது தானே, வெடிங்கன்னாலும் மிளகிறது தானே. யாருங்க?
நாங்க ஒன்று சாப்பிடுங்க.
ம் ஆ ரைட்டாக ஒரு கப்பு கேட்குறமே இல்லையோ,
ம் ம்
ஸ்கூட்டர் ஓகே போடுறாங்க.
கப் உண்டு. ம்
ஏய் சாப்பிடுங்க ஜால்ஸ்.
ம் ஆ என்ன இதான் மரக்கறி சிக்ஸ்டி ஃபைவ், மரக்கறி சிக்ஸ்டி ஃபைவ் தான். இதான் மரக்கறி சிக்ஸ்டி ஃபைவ்.
எனக்கு என்ன மசாலா தான் லைட்டான கசப்பு.
அதான் அடுத்ததாக மீன் தான் ட்ரை பண்ணுவோம் நாங்கள். இப்போ அடுத்ததாக மீன் வந்து வாங்கி சாப்பிட போகிறோம். இதில் பாருங்கள், இதில் எல்லாம் வந்து அப்படியே வெளியில் மசாலா எல்லாம் வந்து அப்படியே பூசி அப்படியே வந்து வச்சுக்காங்க. எவ்வளோக்கா மீன்? ஆ இது எவ்வளோ? Two hundred. ஆ ஏ வா, இங்கே வா, இங்கே வா. பாரு மீனை வந்து பார், மீனை வந்து பார், எது பார். இது இருநூறுவா என்ன? இது ஃபோர் ஹண்ட்ரட். Right right. இது நானூறுரூவாயாம், இது இருநூறுவாயம். இதில் ஒன்று வேண்டுட்டே கொண்டு சாப்பிடுவா முதல். இதை பாருங்க, நாங்கள் வந்து இந்த மீனெல்லாம் வந்து சொல்லிக்கிறோம் இருநூறுவாயாம். இதில் பாருங்க, இதில் வந்து பொறிச்சு பண்ணிக்கிறாங்க. ஆ இதில் பாருங்க, அடுத்து இதில் அக்கா வந்து கீறுற அப்படியே சின்ன சின்ன பீஸ் பீஸாக கீறுறாங்க. கீறிட்டு அப்படியே மசாலா, இதுதான் மசாலா மசாலா புரியுறது. ஓகே, ஒரு மீன் ஒன்று சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்க, மசாலாவுக்கு அப்படியே முக்கி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அப்படியே போட வேண்டிய.
பாருங்க எப்படி பொரியுது. ஓகே, பொரியுது மீன் வந்து பொரியுது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ வேறு ஒரு ஆட்களை வந்து பொரிச்சுக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல முருகலை வந்து பொரிச்சுக்காங்க. இதான் அந்த கடை, கடல் ராசா. பாருங்க
ஸ்பைசி
பாருங்க, இதான் நம்மோட மீன். ஓகே பாருங்க, ஒரு தேசி புளியும் வச்சு வெங்காயம் எல்லாம் வச்சு தந்துக்காங்க. இதான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இந்தாங்க, நான் தான் டெலிவரி பாய், எனக்கு ஒரு பத்து ரூபா தாங்க. ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு தேசி புளி விட்டதா, புளிஞ்சு விட்டதா, இப்படி விடணும்.
உப்பு கூடிட்டா பார்த்தா தானே தெரியும்.
இப்படி புளிஞ்சு இப்படி விட்டுட்டு
இல்ல புளியா விட அட புளிஞ்சு விட்டா திருப்பி ஏன்டா புளிகிறாப்பா?
இப்படி விட்டுட்டு இதில் ஒரு பீஸ் ஒன்று எடுக்கும். இப்படியே எடுத்து இப்படி வச்சு
அப்படி எடுத்து எல்லாரும் விட்டுட்டு நாக்கி போட்டா இப்படி இருக்கு.
முள்ளு முள்ளு குத்தி விட்டுறோம் தொண்டையில.
இதில் வச்சு வெங்காயம் வச்சு இப்படி எடுத்து அப்படியே சாப்பிடணும்.
அப்படியே தொண்டைக்கு போய் முள்ளு சிக்கும்.
நல்லா நல்லா ஃப்ரெஷ் மீன்.
வீடியோ நின்றுட்டு
ம் என்ன
அப்படியே ஜால்ட்ட தான்
பொதுவா பாருங்க, அப்படியே ஆவி பறக்குது அப்படி.
அவன் எங்களுக்கு வேண்டி தந்த விட இல்ல வீடியோ. அதுக்காக தான் நாங்க வெளியேடா நிக்கிறோம்.
ம் நல்லா இருக்கு.
அது விறகு எடுத்து சொல்லிட்டார் இப்படி போடுறாரு.
ம் போடதான். ஆ
இப்படிலாம் சாப்பிடுவோமா?
பாருங்க, ஆவி பறக்கு, அப்படியே ஆவி பறக்குது. ம் சாப்பிடும்.
ஜால் பிள்ளைய பற்றி கொண்டு கண்டிப்பீங்க.
இல்ல இல்ல நீங்க சாப்பிடுங்க.
ஓகே பாருங்க, ஒரு பக்கம் காலி ஆயிட்டு அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
Operation operation.
இப்போ அடுத்த பக்கம் வந்து ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஆ இங்கே பாருங்க அப்படி இருக்குது. இதை பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் கொஞ்சம் வெண்ணெய் இந்த பக்கம் வெண்ணெயா கிடக்கு. என்ன வெண்ணெய் இங்கே. ம்
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நீங்கள் ஆயில் கூடவா சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்,
டேஸ்ட் ஓகே இருக்கு. ம் ஆயில் கூட சாப்பிடக்கூடாது. ஆனால் நாங்கள் வீடு வழியை பொறிக்கிறது தான் அது கணக்காக இருக்கும்.
நாங்கள் சாப்பிடுவோம்.
எல்லாம் கடை வழியை பொறிக்கிறதெல்லாம் அவங்க பொறிச்சதுக்கையும் பொறிச்சு கொண்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் நாங்கள் அதை நீட்டெல்லாம் பார்க்கிறார். ஆனால் ஓகே, நீட்டாக செய்து கொடுக்குறாங்க. நல்லபடியாக மசாலா போட்டு என்ன ஒருக்கா தோச்சி எடுத்து போட்டு அப்படியே போடுறானே. ம் நல்லா இருக்கு மீன். பக்கத்தில் இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீ பேர்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடையில் இல்லை மிக்ஸ் ரைஸ் ஒன்று வந்து உட பண்ணாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
போன தள்ளி வை.
ஆனால் மேலே அப்படியே அந்த ஆயில் வந்து தெரியுது.
யூடியூப் பாருங்க எல்லாமே
சாப்பிடு சாப்பிடு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பிடு பாரு, சாப்பிடு பாருடா.
புது பிள்ளையான வேலைடா.
அது ஒரு கரண்டி கொண்டு தந்துருக்காங்க. ஆ எப்படி
ம் நைஸ்
நீ ஒரு ரிவ்யூ ரிவ்யூவரா வந்துடு. டேய் இங்க வேறுங்க.
டன்.
சொல்லிட்டு வரீங்களா ரெண்டுக்கு?
ஓகே இங்க வேறுங்க,
ஓகேயா?
ஓகே
நான் சாப்பிட்டு பார்ப்போம் இருக்கா.
நான் சாப்பிட்டு பார்க்கல. நம்மளே ஒரு சொட்டை வச்சேன்.
அப்பத்தி நான் உண்டு.
அப்ப சிக்கன் ஒன்று சொல்லட்டா? இல்லாட்டி இது ஃபினிஷ்ல.
நல்லா இருக்கு,
இதையே சொல்லுங்க, எத்தனை சொல்லுங்க பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
இது ஒன்று, ஒரு ஆள் சாப்பிட்டாலும் ஒன்று ரெண்டு.
ம்
ஓ
நிறைய சிக்கன் இருக்கு. இது சிக்கன் தான், சீ ஃபுட் இல்லை, இது சிக்கன் தான். சீ ஃபுட்டுன்னு சொன்னீங்க.
என்ன
மிக்ஸ்.
மிக்ஸ் மிக்ஸ் மாதிரி எங்கிறது வந்து நாங்கள் இப்போ ரைஸ் சொன்னாங்க. ஒரு ரைஸ் ஏற்கனவே ஆர்டர் பண்ணது. இப்போ இன்னொரு சிக்கன் ரைஸும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சொன்னாங்க. பாருங்க இப்போ பொரிக்கிறாங்க. இங்கே பாருங்க. எவ்வளோ sixty five? Ah one thirty. Ah right. இங்கே பாருங்க ரைஸ் போடுறாங்க பாருங்க. உடனே உடனே இதுலேயே வந்து சுட சுட வந்து பொரிப்பாங்க. சுட சுட வந்து எல்லாமே இதெல்லாம் செஞ்சு விடுறாங்க. சொன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சொன்னாங்களே. இங்கே தேசிக்காய் காணையில் தேசிக்காய் புளிஞ்சிட்டிங்களா?
புரிஞ்சுட்டா?
ஓ
இல்லை, அது பத்தா வடியா புளியும்.
கையாலேயே சாப்பிடுங்க வயசான தண்ணி வேணா.
வடிவா புளிஞ்சு விட்டுட்டு எடுத்து காட்டிக்கணும். அப்படியே ஒரு வெங்காயம் எடுத்து அப்படியே காட்டிக்கணும். இங்கே பாருங்க.
அடுத்த பிளேட் போகும். இப்போ ஒரு முப்பது பிளேட் போயிருக்கும் என்ன?
ம்
நாய் போகுது.
ஓகே, நல்ல ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. அது கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும், கொஞ்சம் புளிப்பு மாதிரி.
தேசி புளி.
ஆனால் ஏற்கனவே சிக்கன் வந்து மசாலா போட்டு ஏற்கனவே வச்சுக்கணும். அதை எடுத்து எடுத்து பொரிக்கணும்.
அப்படி சொல்லுங்க.
ம் நான் உடனே உடனே போட்டு மசாலா போடல, போட்டது பேக் கிடந்தது, அதை எடுத்து பொரிச்சேன்.
அதான் நிறைய ஊறி இருக்கு.
நல்லா உரிக்கும். நான் நினைக்கிறேன் வேலைக்கே வேலைக்கு ஊற போட்டாகணும்.
தயிர் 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 தன்மை.
ம் தயிரெல்லாம் போட்டு இருந்தால் இந்த டேஸ்ட்.
நாங்க வரையக்க ஸ்ரீலங்கா.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கு. நான் மெரினாவில் வந்து மீன் சாப்பிடணும்னா முக்கியமான பண்டு, வாழைக்காய் வச்சு, மிளகாய் வச்சு, காலிஃப்ளவர், பிறகு என்ன சுண்டல், இப்போ ரைஸ் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சாப்பிட்டாங்க.
மிக்ஸ்
சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நூற்றி அறுபது ரூபா, சிக்கன் ரைஸ் வந்து நூற்றி அறுபது ரூபா, சுண்டல் ஐம்பது ரூபா, மற்ற ஐம்பது ரூபா.
ஓகே, எல்லாரும் வந்து அப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் நிறைய கடைகள் இருக்கு. இன்னும் பீச்சுக்கு போகல.
பிரமிளா, அந்த பிளேட் தூக்கி தருமாங்க ப்ளீஸ்.
ஊருப்பட்ட தேசம் இது பீச்.
நீ ஏன் எந்த பிளேட்டை கேட்குற? இந்த பிளேட் ஒரு
நாங்கள் மெரினா பீச்சுக்கு வந்து சாப்பிட்டு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். மீன் சாப்பிட்டோம், சுண்டல் சாப்பிட்டோம், மிம்மி சாப்பிட்டோம். என்ன ஓகே, எல்லாம் சாப்பிட்டு இப்போ நாங்கள் வலிக்கிறோம். பீச்சுக்கெல்லாம் நாங்கள் போயில வந்தது நாங்கள் சாப்பிட சாப்பிட்டெல்லாம் முடிஞ்சுது. வலிக்கிட போகிறோம். என்ன பை பை சொல்லுங்க, பை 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 சொல்லுங்க, பாய் பாய் <laughs> பாய் பாய்.